siragadikka Aasai serial today எபிசோடில் நம்ம முத்து இருந்துட்டு ஜீவாவை பிக்கப் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. கனடாலாம் எப்படி இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கு என்ன கொஞ்சம் குளிராக இருக்குது, மைனஸ் டிகிரி வரைக்கும் இருக்குது. ஏசியில் 4 பாயிண்ட் மிச்சமாக வச்சாவே நம்ம யாராலையும் தாங்கிக்க முடியாது. இதில் அவ்வளோ குளிரை நீங்கள்லாம் எப்படி தாங்கிக்கிறீங்க? புதுசாக போனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், போக போக எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி ஜீவா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததை வந்து பார்த்திங்கன்னா, இன்னும் இங்கே எத்தனை நாள் இருப்பீங்க? ஏன்னா ஒரு 1 வீக்கு 2 வீக்கு இந்த மாதிரி இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. லாஸ்ட் டைமே ரிஜிஸ்ட்ரேஷன் விஷயமாக தான் வந்தேன். ஆனால் சில சதிங்களால் என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. 2 ஃப்ராடுங்க என்னை ஏமாற்றி பணத்தை பறிச்சுட்டு போயிட்டாங்க. 30 லட்ச ரூபாய் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, 30 லட்ச ரூபாவா? சரி முத்து, கொஞ்சம் அப்பார்ட்மெண்ட்டில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன், போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துடுறேன். ஓகே மேடம், நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் கிளம்பி போகிறாங்க. அதே ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா முத்துவும் நம்ம ரோகிணியும் கிளம்பி போகிறாங்க. என்ன மனோஜ், முத்துவை இங்கே வர சொன்னே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னடா சொல்கிற? ஆமாம் அங்கே பாரு முத்து இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? நான் ஒரு சவாரிக்காக வந்தேன், நீங்கள் வருவேன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன், கொஞ்சம் பொறுமையாவது வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜீவாவும் ரிஜிஸ்ட்ரேஷன் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. மனோஜும் ரோகிணி இருக்காங்க. ஏற்கனவே இதுங்களை பார்த்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் வந்தது, மறுபடியும் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சினோ அவங்கள பார்த்தே நான் தொலைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா வந்து ரொம்பவே அப்செட்டில் வராங்க. அதுக்கு அடுத்ததான் இந்த பக்கம் நம்ம அண்ணாமலையும் விஜயாவும் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போயிட்டுருக்காங்க. நம்ம வீட்டுக்கிட்ட வாக்கிங்க்கு போகிறதுக்கு கூப்பிட்டா வரவே மாட்டேன், இங்கே மட்டும் துள்ளி குதிச்சுட்டு வர, அதெல்லாம் ஒரு வீடாங்க. வெளியில் வந்தால் தூசும் குப்பையுமா அங்கங்கே கிடக்கும், கார் சத்தம், வண்டி சத்தம், ஆட்டோ சத்தம்னு சொல்லிட்டு எல்லாமே கிடக்கும். ஆனால் இங்கே பாருங்க, பீச்சு காற்று அழகாக வருது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வாங்கின அந்த வீட்டை பற்றி ரொம்பவே பெருமையாக வந்து சொல்கிறாங்க. இங்கே பார், இத்தனை வருஷமாக வாழ்ந்த வீட்டை இப்படி தப்பாக பேசிகிட்டு இருக்காத, அது நம்மளை 30 வருஷமாக காத்துட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன தான் சொல்லிக்கோங்க, மனோஜ் வளர்ந்துக்கிட்டே போகிறான், அவன் வளருது உங்களுக்கும் சேர்த்து பிடிக்கல போல இருக்கு, அதனால தான் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. இங்கே பார், ஒருத்தனை தூக்கி வச்சு ஒருத்தனை குப்பை தொட்டியில் போட்டு பேசவே பேசாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம்மா, உங்களை மாதிரி மாத சம்பளத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் இப்படி தாங்க பேசிகிட்டே இருக்கணும். மனோஜ் மாதிரி நீங்களும் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தால் இந்நேரம் இந்த இடத்துல ஒரு 5 வீடாச்சும் வாங்கி போட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அண்ணாமலை ஒரு எல்லை கடையில் சாப்பிட்றாங்க.
எங்கள் பையன் இங்கே தான் வீடு வாங்கியிருக்கான். எந்த வீடு அது தெரியுதில்ல, அந்த வீடு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. எல்லாம் கடைக்கார் அந்த வீட்டோட ஓனருக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. மனோஜ் வந்து நேம் போர்டு தான் வந்திருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே சார் நேம் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது என்னுடைய வீடு, யாரை கேட்டு நீ வீட்டோட பேரை மாத்துற, அவன் இந்த வீட்டில் வாடகைக்கு இருந்துட்டு போனவன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க.